கம்மத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் முன்பாக இன்று முன்னிலையாகின்றார் தேசபந்து தென்னகோன். நாட்டின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம். நிலவும் மழையுடனான வானிலையால் அதிவேக வீதிகளில் வாகனங்களை செலுத்தும் போது எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தல். ஜனாதிபதி தலைமையில் தேசிய யுத்த வெற்றி கொண்டாட்ட விழா இன்று. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்று கலந்துரையாடல். இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். பொலிஸ்மா அதிபர் பதவியின் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் முன்பாக பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று முன்னிலையாக உள்ளார். இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் அவர் இந்த குழுவில் முன்னிலையாக உள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் ஐந்தாம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் நடவடிக்கை முறை சட்டத்தின் பிரகாரம் பொலிஸ்மா அதிபருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணை குழுவின் தலைவராக உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன நியமிக்கப்பட்டுள்ளார். தேசபந்து தென்னகோன் முதல் தடவையாக இந்த குழுவுக்கு முன்பாக முன்னிலையாக உள்ளார். மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா, புத்தளம், கண்டி மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நாட்டை ஊடறுத்து படிப்படியாக நிலை பெற்று வருகின்றமை இதற்கான காரணமாகும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே மாலை வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்கூறியுள்ளது. பலத்த மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் மின்னல் தாக்கங்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே ஆறு மாவட்டங்களுக்கு மண் சரிவு தொடர்பில் முதற்கட்ட அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேஹல்லை, ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கற்பாறைகள், மண்மேடுகள் சரிதல், நிலத்தில் வெடிப்பு ஏற்படுதல் என்ற தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நாட்டின் பிரதான பத்து நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் கூறியுள்ளது. நடுத்தர அளவிலான ஆறு நீர்த்தேக்கங்களும் வான் பாய்வதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நிலவும் மழையுடனான வானிலையால் அதிவேக வீதிகளில் வாகனங்களை செலுத்தும் போது அவதானமாக இருக்குமாறு வாகன சாரதிகளுக்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை கோரிக்கை விடுத்துள்ளது.
අධිවේගී මාර්ගයේ ගමන් කිරීමේදී වර්ෂාව ඇති විට පාලනය කරගත හැකි වේගයකින් ගමන් කරන ලෙස රියදුරු මහත්වරුන්ගෙන් ඉල්ලා සිටිනවා.
வீதிகளில் பயணம் செய்யும் போது மழை தொடர்பிலான வானிலையில் அவதானமாக செயற்படுமாறு சாரதிகளுக்கு கோரிக்கை விடுக்கின்றோம். அதேபோன்று வாகனங்களுக்கு இடையிலான இடைவெளியை குறைந்தபட்சம் ஐம்பது மீட்டராவது வைத்துக் கொள்வோம்.
ඒ වගේම වාහන අතර පරතරය අවම වශයෙන් මීටර් පනහක පරතරයක්වත් තියාගන්න කියලා ඉල්ලා සිටිනවා.
அது உங்களுக்கும் அதிவேக வீதி வாகனத்தில் பயணிக்கும் மற்ற சாரதிகளுக்கும் அது நன்மை பயப்பதாக அமையும்.
එයින් ඔබගේ සහ අධිවේගී මාර්ගයේ පාවිච්චි කරන අනෙක් අයගේ ජීවිත සුරැකීමට හේතු වෙනවා.
மழைக்காலத்தில் வேகத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கவும். அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்வது நல்லது. அது தொடர்பில் மழையை வைத்தே குறைப்பதா கூட்டுவதா என தீர்மானிக்கலாம்.
වර්ෂාව ඇති විට පාලනය කරගත හැකි වේගයකින් සමහර වෙලාවට හැටක පමණ වේගයකට අඩු කරන්න වෙන්න පුළුවන්.
அவ்வாறு மழையை பொறுத்து எவ்வாறான வேகத்தில் செலுத்த வேண்டும் என நாம் எமது டிஜிட்டல் அறிவித்தல் பலகையூடாக அறிவிப்போம்.
ඒ වර්ෂා කර හැකි වේගයකට අඩු කරන්න කියලා දැනුම් දෙනවා ඒ අවස්ථාවලදී.
யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பதினாறு வருடங்கள் பூர்த்தியாவதை முன்னிட்டு இன்று தேசிய வெற்றி கொண்டாட்ட விழா நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த விழா நடைபெறவுள்ளது. பத்திரமுல்லையில் உள்ள இராணுவ நினைவு தூபிக்கு அருகில் மாலை நான்கு மணி முதல் தேசிய வெற்றி கொண்டாட்ட நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன. இதனிடையே இன்று இடம்பெறவுள்ள தேசிய வெற்றி கொண்டாட்ட நிகழ்வை முன்னிட்டு பத்திரமுல்ல பகுதியில் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் வீதிகள் மூடப்பட மாட்டாது என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் பொல்தூவ சந்தியில் இருந்து ஜெயந்திபுர ஊடாக கேஎம் சந்தி வரை பாராளுமன்ற மார்க்கத்தினூடாக கொழும்பு நோக்கி பயணிப்பதற்கும் அந்த வீதியினூடாக வெளியேறவும் வாகன போக்குவரத்தை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய கொழும்பிலிருந்து வெளியேறும் வாகனங்கள் பொல்தூவ சந்தியிலிருந்து பத்திரமுல்லை சந்தி வரை பயணித்து பாலம் சந்தியினூடாக கேஎம் சந்தி வரை பயணிக்க முடியும். கொழும்பிற்கு பிரவேசிக்கும் வாகனங்கள் கேஎம் சந்தியிலிருந்து பாலம் சந்தியூடாக பத்திரமுல்லை சந்தி வரை பயணித்து பொல்தூவ சந்தியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணிக்க முடியும். யுத்தம் நிறைவடைந்து பதினாறு வருடங்கள் பூர்த்தியாவதை முன்னிட்டு தேசிய வெற்றி கொண்டாட்டத்தினை முன்னிட்டு லெப்டினன்ட் கேர்னல் லலித் ஜெயசிங்க நினைவிடத்தில் நேற்று மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அவிசாவளையில் உள்ள நினைவிடத்திலேயே அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இந்த அஞ்சலி நிகழ்வில் லெப்டினன்ட் கேர்னல் லலித் ஜெயசிங்கவின் குடும்பத்தினர் உள்ளடங்கலாக பலரும் பங்கேற்றிருந்தனர். ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் ஆபத்தான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி புனர்வாழ்வுக்காக அனுப்பப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக புனர்வாழ்வு பணியகம் தெரிவித்துள்ளது. தற்போது நானூற்றி ஐம்பது பேர் மூன்று மத்திய நிலையங்களில் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த பணியகம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாத இறுதியில் இருநூற்றி அறுபத்தைந்து பேர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தனர். இதற்கமைய மூன்று புனர்வாழ்வு மத்திய நிலையங்களில் ஆயிரத்தி நூற்றி இருபது பேரை புனர்வாழ்வுக்கு உட்படுத்துவதற்கான இயலுமை காணப்படுவதாக பணியகம் தெரிவித்துள்ளது. தற்போது மேலும் அறுநூற்றி எழுபது பேரை புனர்வாழ்வுக்கு உட்படுத்துவதற்கான வசதி போதுமான அளவு காணப்படுவதாக புனர்வாழ்வு பணியகம் குறிப்பிட்டுள்ளது.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கலந்துரையாடல். பாகிஸ்தானுக்கு விடுவிக்கப்படவிருந்த நிதி வசதியின் அடுத்த கடன் தொகையை பெறுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தினால் பதினோரு புதிய நிபந்தனைகள். உலக நாடுகளிடம் அமைதிக்கான தனது தரப்பு நிலைப்பாட்டை விளக்குவதற்காக குழு ஒன்றை அனுப்புவதற்கு பாகிஸ்தான் தீர்மானம். இது தொடர்பான விரிவான செய்திகள் அடுத்து. இரத்த களரியை தடுப்பது மற்றும் யுக்ரைனுடனான யுத்தத்தை நிறுத்துவது தொடர்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் இன்று தொலைபேசியில் கலந்துரையாட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதியுடன் கலந்துரையாடப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ட்ருத் சமூக வலைதளத்தினூடாக தெரிவித்துள்ளார். பின்னர் யுக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி சில நேட்டோ நாடுகளின் தலைவர்களுடன் கலந்துரையாடலை நடத்தவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த கலந்துரையாடல் பயனுள்ள கலந்துரையாடலாக அமையும் என தாம் நம்புவதாகவும் ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்படும் எனவும் இந்த வன்முறையான யுத்தம் ஒருபோதும் நடைபெறக்கூடாத ஒரு யுத்தத்திலேயே நிறைவடையும் என ட்ரம்ப் கூறியுள்ளார். பாகிஸ்தானுக்கு விடுவிக்கப்படவிருந்த விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் அடுத்த தொகையை பெறுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தினால் பதினோரு புதிய நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. பதினேழு தசம் ஆறு டிரில்லியன் இந்திய ரூபாய் பெறுமதியான வரவு செலவு திட்டத்திற்கான பாராளுமன்ற ஒப்புதலை பெறுதல், மின்சார கட்டணங்களுக்கான கடன் சேவையின் மிகை வரியை அதிகரித்தல் மற்றும் மூன்று வருடத்தை விட பழமையான பயன்படுத்தப்பட்ட கார்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த இறக்குமதி தடையை நீக்குதல் உள்ளிட்ட நிபந்தனைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் ஏற்பட்ட இந்தியாவுடனான மோதலை தொடர்ந்து வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பிற்கான ஒதுக்கீடு சர்வதேச நாணய நிதியத்தின் கணிப்புடன் ஒப்பிடும்போது பதினெட்டு வீதத்தினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவுடனான பதட்ட நிலை காரணமாக சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கப்பட்ட இலக்குகளை அடைவதில் பாகிஸ்தானுக்கு சிக்கல் நிலை ஏற்படக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சர்வதேச நாணய நிதியத்தின் உறுப்பினரான இந்தியா பாகிஸ்தானுக்கு வழங்கப்படும் நிதி தவறாக பயன்படுத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அண்மையில் தமது அதிருப்தியை வெளிப்படுத்தி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உலக நாடுகளிடம் அமைதிக்கான தனது தரப்பு நிலைப்பாட்டை விளக்குவதற்கான குழு ஒன்றை அனுப்புவதற்கு பாகிஸ்தான் தீர்மானித்துள்ளது. பாகிஸ்தான் பிரதமரின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய அந்நாட்டு மக்கள் கட்சியின் தலைவர் பிலாவல் பூட்டோ சார்தாரியினால் இந்த குழு வழிநடத்தப்பட உள்ளது. பயங்கரவாதத்திற்கு ஆதரவு வழங்குவதாக பாகிஸ்தான் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டில் சீர்குலைந்துள்ள நட்பெயரை சரி செய்யும் நோக்கில் பாகிஸ்தான் இந்த நடவடிக்கையை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பயங்கரவாதத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை விளக்குவதற்கு நட்பு நாடுகளுக்கு குழு ஒன்றை அனுப்புவதற்கு இந்தியா தீர்மானித்துள்ள நிலையில் பாகிஸ்தானிடமிருந்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐபிஎல் கிரிக்கெட் தொடரின் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி பத்து விக்கெட்டுகளினால் அபாரமான வெற்றியை பதிவு செய்துள்ளது. டெல்லி அருண் ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்றி தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. அணி சார்பில் அதிகபட்சமாக கே எல் ராகுல் நூற்றி பனிரெண்டு ஓட்டங்களையும் அபிஷேக் போரல் முப்பது ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். பந்துவீச்சில் அர்ஷத் கான், பிரசித் கிருஷ்ணா, சாய் கிஷோர் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து பதிலுக்கு இருநூறு என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாட களமிறங்கிய குஜராத் டைட்டன்ஸ் அணி விக்கெட் இழப்பின்றி இருநூற்றி ஐந்து ஓட்டங்களை பெற்று பத்து விக்கெட்டுகளினால் அபாரமாக வெற்றி பெற்றுள்ளது. அணி சார்பில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களமிறங்கிய தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் நூற்றி எட்டு ஓட்டங்களையும் அணித்தலைவர் சுப்மன் கில் தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். இந்த வெற்றியின் மூலம் பிளே ஆஃப் சுற்றுக்கு முதல் அணியாக குஜராத் டைட்டன்ஸ் அணி முன்னேறியது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகளும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. பிளே ஆஃப் சுற்றுக்கு நான்காவது அணியாக முன்னேறுவதில் Mumbai Indian, Delhi Capitals, Lucknow Super Giants அணிகளுக்கு இடையிலான போட்டி நிலவுகின்றது.
Been all over Delhi Capitals tonight.
இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தைந்து மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.